வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு ஜிஎஸ் பொது அறிவு பகுதியில் ஒரு 30 லெசன் 6th இருந்து 12th வரைக்கும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த 30 லெசன் நீங்க படிச்சு முடிச்சுட்டா மினிமம் 28ல இருந்து 30 கேள்விகள் 100% உறுதி அப்படின்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஓல்டு கொஷின் பேப்பர் எடுத்து புக் ப்ரூஃபே சேர்த்து உங்களுக்கு PDF ready பண்ணியிருக்கேன். இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில யூனிட்டை இதா கூட சேர்க்கும் போது இதை 35ல இருந்து 40 கேள்விகள் வரைக்கும் கொண்டு போகலாம். இதான் உண்மை. ஒரு உதாரணத்துக்குங்க, 10th social சயின்ஸ்ல ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்ற ஒரு யூனிட் இருக்கும். இந்த யூனிட்ல கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. இதை நீங்க இன்னும் ஒரு கொஸ்டின் அடிஷ்னலா சேர்க்கணும் அப்படின்னா இதுக்கு இதே தலைப்புக்கு ரிலேட்டடா 8th புக்லையும் இருக்கு மக்கள் புரட்சின்னு, அதே மாதிரி 11th புக்லையும் இருக்கு. இந்த 8th புக்கில் இருக்கிற ஒரு லெசனையும் 11th புக்கில் இருக்கிற லெசனையும் நீங்க சேர்த்து படிச்சா 2 கொஸ்டின் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிஷ்னலாக யூனிட்டை சேர்த்தா மினிமம் 35 வரைக்கும் கொண்டு போகலாம். சரிங்களா? அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். நான் இந்த பிடிஎஃபாகவே ரெடி பண்ணி கையில் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த PDF இருக்கணும். எப்படி டவுன்லோட் பண்ணுறத எண்டில் சொல்கிறேன். ஒரு ஓவர் வியூ பார்ப்போம், 30 லெசன் என்னென்னு. சரிங்களா? வாங்க இப்போ இதுக்கு முதல்ல ஒரு ப்ரூஃபும் காமிக்கிறேன் பாருங்களேன். நான் லெசனுக்குள்ளேயே போகல, ஜஸ்ட் நாங்கள் எப்படி உங்களுக்கு ப்ரூஃப் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டால் 2024 Group 4 கொஸ்டினில் 104வது கேள்வி எடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேள்வி தான், டிஎன்பிஎஸ்சியில் அஃபீஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டின் டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் அப்படின்ற யூனிட் எடுத்தா என்னுடைய புக்கில் 226வது பேஜ் நம்பர் இருக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, நகராட்சிகளுக்கு அரசு அதிகாரிகளாக நகராட்சி ஆணையராக நியமிக்கிறார். ஸோ நகராட்சி ஆணையர் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா 116வது கேள்வியா கேட்டிருக்காங்க 2024ல. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா GVK Rao குழு, பல்வார் ராவ் மெத்தா குழு, அப்புறம் வந்து LM Singhvi குழு, அதுக்கப்புறம் அசோக் மெத்தா குழு அப்படின்னு சொல்லிட்டு காலவரிசைப்படி எழுத சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்கில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கிட்டா அதில் 290வது பேஜ் நம்பர்ல கலர்லயே கொடுத்துருப்பாங்க அந்த குழுக்கள்லாம். ஸோ அந்த இயரை வச்சு நீங்க ஏறு வரிசையிலையா எஸ் எழுத சொல்றாங்க கால வரிசைப்படி. ஓகேவா? ஸோ அப்போ இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின் தான். புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? சரிங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நான் ஒரு 30 லெசன் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு கொஷின் உங்களுக்கு வரும். என் லெசனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு கொஷின் கண்டிப்பாக வரும். நீங்கள் வெறும் 2024 Group 4 வச்சுக்கிட்டு 30 லெசன் கொடுத்தா it is பாசிபிலிட்டியா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக பாசிபிலிட்டி தான். இது இந்த ஒரு கொஷின் பேப்பர் இல்லை, 2022 Group 4 எடுத்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். ஏன் 2019 Group 4 எடுத்துக்கிட்டாலும் இந்த யூனிட்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எந்த கடந்த 10 வருஷம் Group 4 கொஸ்டின் எடுத்து பாருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, 10ஆம் வகுப்பு தரத்தில் எக்ஸாம் நடக்கும்ல TNPSCல, அதில் கூட நீங்கள் எடுத்து பாருங்க. Group 3A exam வந்து 2023 தான் வந்திருக்கும். 2022 Group 8 exam நடந்திருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தா கூட இந்த இப்போ நான் கொடுத்த 30 லெசன் 30 லெசன்ல 28ல இருந்து 30 கேள்வி ரெகுலராக கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? நம்பிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் ஒன்றும் புதுசாக ஒரு லெசன் எடுத்து கொடுத்தாதான் இந்த 20 நாள் எப்படியா படிக்கிறதுன்னு கேட்கலாம். ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க, ரிவிஷனுக்கு இதை முக்கியத்துவம் கொடுத்து படிங்க அப்படின்னு சொல்றேன். ஒருவேளை 30 கொஸ்டின் கேட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன்னு புலம்பக்கூடாது இல்லை, அதுக்காக தான் இவ்வளோ சொல்றேன். சரிங்களா? ரைட்டு. சரி வாங்க அந்த 30 லெசன் பார்ப்போம். இந்த 30 லெசன்ல ஃபர்ஸ்ட்டுங்க கன்ஃபார்மா இந்த 3 யூனிட்ல இருந்து ஒரு ஒன்னோ அல்லது 2 கொஸ்டினோ கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. என்னன்னா அது உள்ளாட்சி அமைப்புங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 6th புக்கில் உள்ளாட்சி அமைப்புனே இருக்கும். அதுக்கப்புறம் 9th புக்லையும் உள்ளாட்சி அரசாங்கம்னு இருக்கும். 11th அரசியல் அறிவு புத்தகத்துல அதுலயும் உள்ளாட்சி அரசாங்கம் அரசாங்கங்கள் அப்படின்னு இருக்கும். சாரி, கொஞ்சம் ஸ்டிக் இதுவாயிடுச்சு. சரிங்களா? அப்போ இந்த 3 யூனிட்டும் ஒரு தலைப்பு தான். ஆனா இந்த 3 யூனிட்ல ரெகுலராகவே கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அதில் 2024 Group 4 எக்ஸாம்ல இந்த 3 லெசன்ல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த 2 கேள்வியும் லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். ரைட்டா? ரைட்டு. இதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 9th social சயின்ஸ்ல மனித உரிமைகள். அநியாயத்துக்குங்க இந்த மனித உரிமையிலேருந்து என்னதான் அப்படி இருக்குன்ற மாதிரி வருஷா வருஷம் ஒரு கொஸ்டின் ரெகுலரா கேட்டுட்டு இருக்காங்க. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2024 Group 4 எக்ஸாம்ல 115வது கேள்வி எடுத்துக்கிட்டா மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது இந்த கலர் பாக்ஸ்லேயே இருக்கும். இது பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10 வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 4லையும் இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் இந்த மனித உரிமைகள்லேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. மேபி நான் என்ன பண்ணியிருக்கேன் கீழே பாருங்க, இந்த தலைப்பில் மினிமம் கேட்காம இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? இந்த முறை கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? ஏன்னா அது பாலிட்டியில் வருது, 15 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறாங்க, அதனால கேட்பாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தா இந்த உள்ளாட்சி அமைப்புக்கு நான் எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்றது இங்கே ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். 1லேருந்து 2 கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க. புரியுதுங்களா? ஓகே, இப்போ அதுக்கு அடுத்ததுங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், அதாவது 11th புக்கில் பொருளாதாரம் அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற லெசன் மட்டும் ஒரு 5 லெசன் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், அதுக்கப்புறம் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டின் பொருளாதாரம். சரிங்களா? ஸோ இந்த 5 யூனிட்டு இதில் அடித்து சொல்கிற 5 கொஷின்ங்க. இதில் நாங்கள் வச்சிருக்கிறது 4லேருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பழைய கொஸ்டின் பேப்பர் 2019 எடுத்தால் 4 கொஸ்டின் இருக்கும். 2019 இந்த புக்கு இருந்துச்சு. ஓகேவா? 11th book. So அதனால தான் சொல்கிறேன் இதில் 4 அல்லது 5 கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிலபஸ் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தாக கூட தான் இந்திய பொருளாதாரமும் சேர்த்துருக்காங்க. 20 கொஸ்டின் அதில் கேட்க போறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தா பொருளாதாரத்தில் ஒரு 8 கொஸ்டின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அந்த 8 கொஸ்டின்ல மிக முக்கியமானது இந்த 5 லெசன். அப்போ இதில் பாதி கேட்பாங்களா? அதான் 4 கொஸ்டின். புரியுதுங்களா நான் சொல்றதே? ஸோ இன்னும் வந்து 4 கொஸ்டின், மேபி 3 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th புக்கில் இருக்கும். அதில் நம்ம பார்க்கலாம் அப்போ கொடுக்கும்போது. இப்போ அதில் சேர்க்கல. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த 5 லெசனில் 5 கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் 4லேருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? அதுக்கான ப்ரூஃபும் நான் கொடுத்துருக்கேன், அழகாக நீங்கள் படிச்சு வச்சுங்க. சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்ததுங்க. அதுக்கு அடுத்தது இதை நான் பலமுறை சொல்லிட்டேன், 10th social science. இதில் 10th social சயின்ஸில் நாங்களாக வந்து ஒரு 16 லெசனஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த 16 லெசனில் மினிமம் 15ல இருந்து 20 கேள்விகள் கேட்பாங்க. 2024 Group 4ல 15 கேள்வி கேட்டிருக்காங்க. 2022 Group 4 எக்ஸாம்ல 18 கேள்வி கேட்டிருக்காங்க. இதே 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த மற்ற கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ண பார்க்கும்போது 20 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஏன் இது வந்து குரூப் 1ன்னு சொல்கிறேன், இருந்தாலும் குரூப் 1ல நீங்கள் ஜிஎஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், 21 கேள்விகள் வரைக்கும் குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது இப்போ வந்து சிலபஸில் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த மாடிஃபை பண்ண தலைப்புகளை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக 15லேருந்து 20 கேள்வி கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் இது கொஞ்சம் தெளிவாக படிச்சுங்க. இந்த ஓர கார்னரில் நான் எழுதிக்கிறது எல்லாமே நம்ம சிலபஸில் இருக்கிற யூனிட், சரிங்களா? ஸோ இதில் வந்து மல்டி யூனிட் வந்து கம்பைன் பண்ணி வந்திருக்கு, சரிங்களா? ரைட்டு. இப்போ அந்த 15 கேள்வி 2024 Group 4ல கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த 15 கேள்வி அழகாக எந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க, எத்தனாவது கொஷின்னு தெளிவாக கொடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? இது மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நான் சொல்கிறது எப்படி படிக்க போறீங்க, இதை முதல் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருங்க அப்படின்னு சொல்ல வாரேன், சரிங்களா? இதை முடிச்சிட்டோம்னே வரலாறு பொறுத்த வரைக்கும் பிக்கஸ்டா, ரெண்டாவது குப்தர்கள், மூணாவது முகலாயர்கள், நாலாவது மராத்தியர்கள். இதில் டெல்லி சுல்தான் இருக்கு, விஜயநகர பாமினி பேரரசு. இந்த விஜயநகர பாமினி பேரரசு பேர் இருக்காது, ஆனால் அது தென்னிந்திய வரலாறுல வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால வந்து அதையும் நம்ம படிக்கணும். ஸோ இதில் தென்னிந்திய வரலாறு இதில் லிஸ்ட்டில் வைக்கல, சரிங்களா? அது அடுத்த ப்ரூஃபில் நான் காட்டிக்கிறேன். இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 தான், சிந்துவெளி, குப்தர்கள், அதுக்கப்புறம் முகலாயர்கள், மராத்தியர்கள். இந்த தலைப்பு மட்டும் எடுத்துக்கிறேன். இதில் பாருங்க, நான் கடந்த 10 வருஷம் கொஸ்டினையும் உங்களுக்கு ப்ரூஃபாக காமிச்சிருக்கேன். 2024 Group 4, 2022 Group 4 அப்படின்னு மாதிரி 2019, 18, 16, 14, சரிங்களா? ஸோ 10 வருஷம் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம பேசிக்காக 2 எக்ஸாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? மொத்தம் சொல்கிறத விட சிந்துவெளி நாகரிகம் எடுத்துக்கிட்டா 2014, 2022 Group 4ல தலா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே குப்தர்கள் எடுத்துக்கிட்டா 2022 Group 4ல 2 கேள்வி, 2024 Group 4ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலி குப்தர்கள் ரொம்ப முக்கியங்க. கடந்த 10 வருஷம் கொஸ்டினை பார்த்தா 2019 மட்டும்தான் குப்தர்கள் இருந்து கொஸ்டின் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லுமே குப்தர்கள் ஒன்னோ ரெண்டோ கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? குப்தர்கள் அவ்வளோ முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள், மராத்தியர்கள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுங்க. முகலாயர்கள் மராத்தியர்கள் இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லைங்க. கடந்த 10 வருஷம் நான் சேர்த்து சொல்றேன் பாருங்க. முகலாயர்கள் மராத்தியர்கள் எடுத்தா 24, 2024 Group 4ல 1, 2022 Group 4ல 1, 2019 Group 4ல 1, 2018 Group 4ல அநியாயத்துக்கு 4 கேள்வி அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த முறை அவ்வளோலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க் அலோகேஷன் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் சேர்த்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்மும் சேர்த்து மார்க் குறைச்சி வச்சிருக்காங்க. 10 15 தானே, எஸ். அப்படின்னும் போது அவ்வளோ கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ வேற இருந்தாலும் முகலாயர்கள் மராத்தியர்கள் 2018 Group 4ல 4 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 16 Group 4ல 1, 14 Group 4ல 2. அப்போ பாருங்க, கடந்த 10 வருஷம் கொஸ்டின் நீங்க எங்க போய் பார்த்தாலும் முகலாயர்கள் மராத்தியர்கள் இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லை அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது.
கரெக்டா? கரெக்ட். அப்போ ஓவராலா நான் இந்த 4 தலைப்பு சிந்துவெளி, குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், இதை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணா, அந்த 4 தலைப்பு ஃபோக்கஸ் பண்ணா அதில் வந்து பாருங்க கடந்த 10 வருஷத்துல இங்க பாருங்க 2024 Group 4ல 4, 2022 Group 4ல 4, 2019 Group 4ல 3, 2018 Group 4ல 8, 2016 Group 4ல 6, 2014 Group 4ல 5. ஸோ 19ல மட்டும்தான் பிலோ 4க்கு கீழே இறங்கியிருக்கு. மீதி எல்லா எக்ஸாம்லையும் 4க்கு மேலே தான் போயிருக்கு. அப்போ கண்டிப்பாக இந்த தலைப்பில் நமக்கு 4 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் மொத்தம் ஒரு 30 லெசன் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த 30 லெசனில் கண்டிப்பாக 28ல இருந்து 30 கேள்விகள் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. தெளிவான ப்ரூஃபும் கொடுத்துட்டேன். எனக்கு இன்னமும் நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னா நான் வந்து 2022 Group 4லையும் புக் ப்ரூஃப் கொடுக்க தயாராக இருக்கேன். நீங்கள் மறுபடியும் நம்பிக்கை இல்லை நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தா இந்த வேலை தான் செய்யணும், வேறு வேலைலாம் செய்ய முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்கன்னா அதில் நம்பிக்கை இல்லாமலாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் முக்கியமான லெசன் தான். சரிங்களா? ஏன்னா நான் அடுத்த வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள அடுத்தது ஒரு 30, இப்போ இது 30 சொன்னோமா, அடுத்தது ஒரு 15ல இருந்து 20 கொஷின் வர மாதிரி கொடுத்தாகணும். ஏன்னா 50 கொஷின் நம்மளால சொல்ல முடியும். ஓகேவா? 75க்கு 75க்கு 75 சொல்ல முடியாது, ரொம்ப கம்மி பாசிபிலிட்டி இல்லை. ஆனால் 75 கொஷினில் 50 கொஷின் ஒரு குறிப்பிட்ட 50 கொஷின் வந்து ஒரு குறிப்பிட்ட லெசனில் தான் வரும். அந்த லெசனை நம்மளால சொல்ல முடியும். அதில் Blueprint ஏன்னு வச்சிருக்கேன். ஆல்ரெடி ப்ளூ பிரிண்ட்டுனே ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு 22 லெசனை கொடுத்து 21 கொஷின் வரும்னு சொன்னோம். அதில் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதுலேயே அப்கிரேட் பண்ணி 30 கொஸ்டினுக்கு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னும் நான் அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல ஒரு 15லேருந்து 20 கொஸ்டின் சொல்லிட்டா முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப் லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணால் அங்கே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ப்ரூஃப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதற்கான ஒன்லைனர்ஸ்லாம் வந்து நம்ம குரூப்பில் இருக்குது. Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கப்புறம் யாருன்னா ரிவிஷன் பண்ணாத கூட அனுப்புகிறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? So bye brother and sister. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நிறைய பேர் கமெண்ட் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம டீம் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமைனா அடுத்த புதன்கிழமை கூட ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நான் உக்காந்து அழகாக உங்களுக்கு ஒப்பிச்சுட்டு PDF கொடுத்துருவேன். அவங்க ரெடி பண்ணோம். அதுக்கு தான் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Bye brother and sister.